அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
போங்கப்பா.
அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கின்றனர். நம்பிக்கை கொண்டு பத்திரிகையாளர்கள் மீது பேரன்பு கொண்டுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதோ அவர்களை சந்தித்து உரையாடி அவர்களின் அன்புடன் இவ்விழாவிற்கு வருகை தருகிறார்கள். முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வா, கொஞ்சம் பின்னாடி வந்துடலாம்.
சமூக மாற்றத்தின் கருவி சென்னை இதழியல் கல்வி நிறுவனம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 7.75 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்டுள்ள சென்னை இதழியல் கல்வி நிறுவனம் திறந்து வைக்கப்படுவதன் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இதோ தமிழ்நாட்டின் தலை சிறந்த பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், இதழியலாளர்கள் அனைவருடனும் இணைந்து இந்த மகத்தான முன்னெடுப்பு தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது.
சார் சார் கொஞ்சம் பின்னாடி வா. ஏ ராம ராம பின்னாடி வா ராம. வா ராமச்சந்திரா, பின்னாடி வா ராம. ராமச்சந்திரா பின்னாடி வா, பின்னாடி வா ஃபுல்லா.
வைக்கப்படுவதன் அடையாளமான கல்வெட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. இந்த இனிய தருணத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் நினைவு அறநல்கை மூத்த பத்திரிகையாளர் Sun TV editor in chief Thiru Gunasekaran அவர்கள் அமைக்க உள்ளார்கள். இதழியல் முன்னோடி ராம்நாத் கோயங்கா விருதை வென்றபோது அவர்கள் வழங்கி மகிழ்கிறார்கள். ஆண்டுதோறும் விளிம்பு நிலை மாணவர் ஒருவரின் கல்விக்கு இந்த நிதி பயன்படுத்தப்பட உள்ளது. இதுவே தமிழ்நாடு. இங்கு கல்வியே அடிநாதம்.
பின்னாடி வந்துருங்க.
மணி மைக்கில் வச்சிடாது. ஆ, இல்லை, எப்படி வச்சிடலாம், அப்படியே வச்சிடலாம், வச்சுடலாமா?
முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்களின் கைதட்டல்களுடன் அன்புடன் வரவேற்கிறோம். இதழியல் துறையில் அறநெறியுடன் பணி செய்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஊடக உலகில் வெற்றி பெற அவர்களுக்காக சென்னை இதழியல் கல்வி நிறுவனத்தை தந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். இதழியலாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், செய்தி ஆசிரியர்கள் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இவர்கள் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இளைஞர்கள் மீது மாபெரும் நம்பிக்கை கொண்டுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தற்போது சென்னை இதழியல் கல்வி நிறுவனத்தில் பயில உள்ள மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவிக்க உள்ளார்கள்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே பேச விரும்பக்கூடியவர் வந்து இங்கே உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாராவது பேச விரும்புகிறீங்களா? வாங்க தம்பி, வாங்க வாங்க பிரதர். அப்படி பேச பண்ணி மேலேக்கா.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எங்களுடைய முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கணும். ஏன்னா தென் மாநிலங்கள்லேயே முதல் முறையா ஒரு அரசு நிறுவனம் பத்திரிகை துறையில மாணவர்களுக்கு ஆர்வம் இருக்கு, அதிகமா இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு நிறுவனம், ஒரு கல்லூரி போன்ற அமைப்பை உருவாக்கணும்னு முன்னெடுத்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இந்த வாய்ப்பை தந்திருக்காங்க. அதனால எங்களுடைய தமிழக முதல்வருக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் எனக்கு இந்த பத்திரிகை துறையில ஆர்வம் வந்ததுக்கு என்ன காரணம்னா, நான் திமுகவினுடைய இளம் பேச்சாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் தேர்ந்தெடுத்து ஐயாவின் முன்னாடி தான் கொளத்தூர்ல முதல் பொதுக்கூட்டம் பேசியிருந்தேன். அன்னைக்கு ஐயா அவர்கள் சொன்ன வாழ்த்து தான், கண்டிப்பா மக்கள் சேவையிலையும் சரி மக்கள் பணியிலும் சரி நீங்க உங்க ஆர்வத்தோட இருக்கணும், கழக பணியிலும் சரி மக்கள் பணியிலையும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு வந்த ஆர்வம் தான் இன்னைக்கு ஐயா ஏற்படுத்தி கொடுத்த இந்த நிறுவனத்துல ஒரு பத்திரிகையாளரா இங்க நான் பயிற்சி பெறேன். அதுக்காக என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஐயா கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் எனக்கு கேட்கணும்னு ஒரே ஒரு ஆசை. நம்மளுடைய தமிழகம் வந்து மற்ற மாநிலங்களுடைய கம்பேர் பண்ணும்போது முன்னோடி மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணம் திராவிட இயக்கங்கள். இந்த திராவிட இயக்கங்களுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு இதழ்கள், திராவிட இயக்கத்தினுடைய இதழ்கள் தான். இன்னைக்கு எங்களுக்கு ஐயா இந்த இதழ்கள் துறையில நாங்க முன்னேறத்துக்கு எங்களுக்கு என்ன அறிவுரை தருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியோட நன்றியோட முடிச்சுக்கிறேன். நன்றி.
இப்போ நீங்கள் வந்திருக்கீங்களா, முயற்சி எடுக்க போறீங்களா, அதுதான் அதுதான் கொடுக்குறோம். வாங்க வாங்க தம்பி, வாங்க.
வணக்கம். இது சென்னை இதழ நிறுவனமா இருக்கு. இதை வந்து தமிழ்நாடு முழுக்க இதை விரிவாக்கம் செய்யணும்.
கட்டாயம்
தமிழ்நாடு முழுக்க விரிவாக்கம் செய்யணும். இன்னும் மாணவர்கள் அதிகமா சேர்க்கணும்.
கட்டாயம் அந்த முயற்சி ஈடுபடும். அவ்வளோதான். மாணவி வாங்கம்மா.
வணக்கம். நான் சுபத்ரா. என்னோட சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டத்துல கீழக்கலங்கல்னு ஊரே தெரியாத ஊர், அந்த மாதிரி ஊரு. நான் வந்து இங்க ஏன் வந்து படிக்க வந்திருக்கேன்னா, திமுகவோட இளம் பேச்சாளர் நானும் நிறைய பொதுக்கூட்டங்கள் பேசியிருக்கேன். அங்கதான் எனக்கு ஆர்வம் இருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் அந்த புத்தகங்கள் எடுத்து படிக்கும்போது இவ்வளவு இருக்கா, இவ்வளவு சமூகத்துக்காக பண்ணிருக்காங்களா, அப்ப என்னோட பங்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த துறை வந்து தேர்ந்தெடுத்தேன். நான் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, நிறைய பேரால இந்த படிப்பை படிக்க முடியல. இதை பத்தி நான் விசாரிக்கிறச்சுல ஒரு செமஸ்டருக்கு வந்து 40,000 ரூபாயில இருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் இருந்துச்சு. என்னால் அதை பண்ண முடியாது. ஆனா தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து வெறும் 10,000 ரூபாயிலே வந்து கொடுத்து இலவசமா விடுதியும் கொடுக்கறாங்க. அது வந்து என்ன மாதிரி கிராமத்துல இருந்து வரவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. நன்றிங்க ஐயா. இந்த நன்றி வந்து இங்க இருந்து வந்திருக்க எல்லா ஸ்டூடெண்ட் சார்பாகவும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் எல்லாம் என்பது வாசகத்தை தாண்டிய களத்தில் நிஜமாகிறது என்பதற்கான அடையாளமும் இந்த சென்னை இதழியல் கல்வி நிறுவனமும் கூட.
வாங்க, பேசுறீங்களா?
பத்திரிகையாளர் சார்பில் யாரும்?
பத்திரிகையாளர் சார்பாக போலப்ப
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலம், இந்த 5 ஆண்டு ஆட்சி காலத்துல மேக்ரோ லெவல்ல நடந்திருக்கக்கூடிய அறிவிப்புகள், திட்டங்கள், இந்த விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயங்கள். நான் ரொம்ப மிக முக்கியமா ஒரு வரலாற்று மாணவனா நான் தொடர்ந்து கவனிக்கும் போது காய்த்தல் ஓத்தல் என்று இதுல இங்க சிலருக்கு முரண்பாடுகள் கூட இருக்கலாம். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலத்துல 1967